Praise the Lord. இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க. இறை இயேசுவின் எனதருமை சகோதரமே, இருபத்தி இரண்டாவது அதிகாரத்தில் நாம் கடவுள் சொல்லக்கூடிய அந்த சட்ட விதிமுறைகளை நாம் தொடர்ந்து பார்க்கிறோம். அதாவது எவ்வாறு ஒருவன் மற்றவருடைய மாட்டையோ ஆட்டையோ திருடி இருந்தால் அந்த திருட்டு தொழிலானது தொழிலானது மிக கடுமையாக கண்டிக்கப்பட்டது. அதை செய்தவன் கொல்லப்பட வேண்டும். ரெண்டாவது, மற்றவர்களை இழிவுபடுத்தும் பொழுதோ அல்லது நம்பிக்கை துரோகம் எதிலாவது ஒருத்தன் செய்திருந்தால் அவன் தண்டிக்கப்படணும், அதை திருப்பி இரண்டு மடங்கு மூன்று மடங்காக கொடுக்கணும் என்றும் வலியுறுத்துகிறார்கள். இவ்வாறு இந்த ஒழுக்க முறைகளையும் இந்த அதிகாரம் கற்றுக் கொடுக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த சூனியக்காரி, அதாவது இந்த சூனியம் செய்வது, இந்த காரியத்தில் ஈடுபடக்கூடியவர்கள்லாம் கொல்லப்படணும் அப்படின்னும் இங்கு இந்த அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். இந்த இன்னும் சொல்ல போனால் இன்னும் விதவைகள் அனாதைகளை நாம் கௌரவப்படு அதாவது கௌரவமாக நடத்தணும், மரியாதை கொடுக்கணும், அவர்களை நாம் பாதுகாக்கணும். அது மட்டுமல்ல, அந்நியராக அந்த இடத்துல இருப்பவர்களை நாம் பாதுகாக்கணும். ஏனெனில் நீங்களும் அந்நியராக இருந்தீர்கள் என்பதை அவர் சுட்டி காட்டுகிறார். ஏழைகளிடம் கடன் கொடுத்தால் அவர்களிடம் அந்த வட்டி வாங்கக்கூடாது என்பதையும் இந்த அதிகாரத்தில் சுட்டி காட்டப்படுகிறது. இவ்வாறு இவர்கள் எவ்வாறு எவ்வாறு தன்னுடைய பழக்க வழக்கங்களில் எல்லாத்தையும் கடவுளை மையப்படுத்தி வாழணும் என்பதையும் இந்த அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். என் அன்பு சகோதரமே, நம்முடைய வாழ்க்கையிலும் இந்த சட்டத்திட்டங்களை நாம் ஏறெடுத்து பார்க்கும் பொழுது நாம் எவ்வாறு அந்நியருக்கு அல்லது விதவைகளை, அனாதைகளை, பெற்றோர்களை நாம் மதித்து நடக்கிறோம், அவர்களுக்கு மரியாதை கொடுக்கிறோம், அவர்களுக்கு மேலே நம்முடைய பரிவை கொடு காட்டுகிறோம் என்றெல்லாம் நாம் ஏறெடுத்து பார்த்து இதோ இந்த அதிகாரத்துக்கு நாம் செவி மடுப்போம். ஆட்டையோ மாட்டையோ ஒருவர் திருடி வெட்டி விட்டால் அல்லது விற்று விட்டால் ஒரு மாட்டுக்கு ஐந்து மாடு என்றும் ஒரு ஆட்டுக்கு நான்கு ஆடு என்றும் ஈடுகட்டுவார். திருடர் கன்னமிடுகையில் கண்டுபிடிக்கப்பட்டு தாங் தாக்குண்டு இறந்து போனால் அவருக்காக இரத்த பழி இல்லை. கதிரவன் உதித்த பின் இது நிகழ்ந்திருந்தால் இரத்த பழி உண்டு. அவர் ஈடு கொடுத்தே ஆக வேண்டும். திருடு திருட்டுக்கு ஈடாக அவரிடம் எதுவுமே இல்லை எனில் அவர் விற்கப்படுவார். அவர் திருடின மாடோ கழுதையோ ஆடோ உயிருடன் அவர் கையில் கண்டுபிடிக்கப்பட்டால் இரு மடங்காக ஈடு கொடுப்பார். ஒருவர் இன்னொருவர் வயலிலோ திராட்சை தோட்டத்திலோ கால்நடைகளை மேய்த்து விட்டால் அல்லது அவிழ்த்து விட்டவை பிறர் வயலில் மேய்ந்து விட்டால் தம் வயலுடைய சிறந்த விளைச்சலினும் விளைச்சலினின்றும் தம் திராட்சை தோட்டத்தினுடைய சிறந்த பலனினின்றும் ஈடு செய்வார். தீப்பிடித்து முட்புதர்களினுடைய பரவி தானிய குவியலோ விளைந்த பயிரோ வயலோ எரிந்துவிட்டால் தீயை மூட்டுபவர் ஈடு கொடுத்தே ஆக வேண்டும். ஒருவர் பிறரிடம் பணத்தையோ பொருள் பொருட்களையோ பாதுகாப்புக்காக ஒப்படைத்திருக்க அவை அம்மனிதர் வீட்டிலிருந்து களவு போய் திருடர் கண்டுபிடிக்கப்பட்டால் திருட திருடர் இரு மடங்காக ஈடு செய்ய வேண்டும். திருடர் கண்டுபிடிக்கப்படாவிடில் பிறர் பொருட்களின் வீட்டு தலைவர் கை வைத்தாரா இல்லையா என மெய்ப்பிக்க அவர் கடவுள் முன் திரும்ப நிற்பார். நம்பிக்கை துரோகம் எதிலும், அது மாடு, கழுதை, ஆடு, உடை அல்லது வேறு எது பற்றியதானாலும் இது என்னுடையது என இருவரும் கூறினால் வழக்கு கடவுளிடம் வர வேண்டும். கடவுள் யாரை குற்றவாளியாக தீர்ப்பிடுவாரோ அவர் இரு மடங்கு பிறருக்கு ஈடு செய்ய வேண்டும். ஒருவர் பிறரிடம் கழுதை, மாடு, ஆடு அல்லது வேறொரு விலங்கை பாதுகாப்புக்காக ஒப்படைத்திருக்கையில் அது இறந்து போனால் அல்லது காயப்பட்டு விட்டால் அல்லது யாரும் பார்க்காத வேளையில் ஓட்டி செல்ல செல்லப்பட்டால் அவர் பிறரது உடைமையில் தாம் கை வைக்கவில்லை என்பதற்கு ஆண்டவர் மேல் இடும் ஆணை அவருடைய வாழ்க்கை முடிவு செய்யும். உரிய உரிமையாளர் அதை ஏற்றுக்கொள்வார். மற்றவர் ஈடு கொடுக்க வேண்டியதில்லை. ஆனால் அவருடன் இருக்கும்போது அது இறந்துவிட்டால் அதன் உரிமையாளருக்கு அவர் ஈடு செய்ய வேண்டும். அது விலங்கினங்களால் பீறி துண்டாக்கப்பட்டிருந்தால் பீறப்பட்டதை சான்றாக கொண்டு வருபவர் அவர் ஈடு செய்ய வேண்டியதில்லை. ஒருவர் பிறரிடமிருந்து இரவலாக பெற்றுக்கொண்டது உரிமையாளர் அதன் அருகில் இல்லாத வேளையில் காயப்பட்டுவிட்டால் அல்லது இறந்துவிட்டால் அவர் அதற்கு ஈடு செய்துதான் செய்யத்தான் வேண்டும். உரிமையாளர் அதன் கூட இருந்திருந்தால் அவர் ஈடு கொடுக்க வேண்டியதில்லை. அது வாடகைக்கு எடுக்கப்பட்டதென்றால் வாடகையில் செலுத்தப்பட்டால் போதும். திருமணம் ஒப்பந்தமாகாத கன்னி பெண்ணை ஒருவன் வசப்படுத்தி அவளோடு படுத்தால் மனைவிக்குரிய பரியும் கொடுத்து அவளை வைத்து கொள்ள வேண்டும். ஆனால் அவள் தந்தை அவளை அவனுக்கு கொடுக்க முற்றிலும் மறுத்தால் கன்னி பெண்ணுக்குரிய பரியத்துக்கு சமமான பணம் அவன் கட்ட வேண்டும். சூனியக்காரி எவளையும் உயிரோடு விட்டு வைக்காதே. விலங்கோடு புணர்பவன் எவனும் கொல்லப்படவே வேண்டும். ஆண்டவருக்கே அன்றி வேறு தெய்வங்களுக்கு பலியிடுபவன் அழித்தொழிக்கப்பட வேண்டும். அந்நியனுக்கு நீ தொல்லை கொடுக்காதே, அவனை கொடுமைப்படுத்தாதே. ஏனெனில் எகிப்து நாட்டில் நீங்களும் அந்நியராயிருந்தீர்கள். விதவை அனாதையாருக்கும் நீ தீங்கிழைக்காதே. நீ அவர்களுக்கு கடுமையாக தீங்கிழைத்து அவர்கள் என்னை நோக்கி அழுது முறையிட்டால் நான் அவர்கள் அழுகை அழுகுரலுக்கு செவி சாய்ப்பேன். மேலும் என் சினம் பற்றி எரியும். நான் உங்களை என் வாளுக்கு இரையாக்குவேன். இதனால் உங்கள் மனைவியர் விதவைகளாவர், உங்கள் பிள்ளைகள் தந்தையற்றோராவர். உங்களோடு இருக்கும் என் மக்களில் ஏழை ஒருவருக்கு நீ பணம் கடன் கொடுப்பாயானால் நீ அவர் மேல் ஈட்டிக்காரன் ஆகாதே, அவரிடம் வட்டி வாங்காதே. பிறருடைய மேல் ஆடையை அடகாக நீ வாங்கினால் கதிரவன் மறையும் முன் அதை அவரிடம் திருப்பி கொடுத்துவிடு. ஏனெனில் அது ஒன்றே அவருக்கு போர்வை, உடலை மூடும் அவரது மேல் ஆடையும் அதுவே. வேறு எதில்தான் அவர் படுத்து தூங்குவார்? அவர் என்னை நோக்கி அழுது முறையிட்டால் நான் செவிசாய்ப்பேன். ஏனெனில் நான் இரக்கமுடையவர். கடவுளை நீ பழிக்காதே, உன் மக்களின் தலைவனை சபிக்காதே. உன் பெருகிய விளைச்சலையும் வழிந்தோடும் ரசத்தையும் எனக்கு படைக்க தாமதிக்காதே. உன் புதல்வர்கள் தலைப்பேரானவர்களை எனக்கு அர்ப்பணிக்கா அர்ப்பணிப்பாய். உன் மாடுகள் ஆடுகள் ஆகியவற்றை பொறுத்த மட்டில் நீ அவ்வாறே செய்வாய். குட்டி ஏழு நாள் தன் தாயோடு இருக்கட்டும், எட்டாம் நாளன்று அதை எனக்கு அளிப்பாய். என் முன்னிலையில் நீங்கள் தூயவராயிருங்கள். வயல்வெளியில் பீறப்பட்டு கிடக்கும் இறைச்சியை நீங்கள் உண்ண வேண்டாம், அதை நாய்களுக்கு போடுங்கள். பிரைஸ் the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.